சற்று முன்பு கிடைத்துள்ள முக்கிய செய்தி, பெண்கள் பாதுகாப்பு செயலி குறித்து அறிவுறுத்தி இருக்கிறார் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன். அண்ணா பல்கலைக்கழகத்தில் பயின்று வந்த மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான நிலையில் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் அதிர்ச்சியை அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில் மாணவிகள் காவல் உதவி செயலியை தங்கள் செல்போன்களில் பதிவிறக்கம் செய்வதை கல்லூரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சாமுவேல். சம்பவத்தை தொடர்ந்து அமைச்சரின் கருத்து பதிவிட்டிருக்கிறாரே, அது குறித்த முழுமையான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
மோகன், இந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர் தனது எக்ஸ்தல பதிவில் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கு தற்போது அரசியல் களத்திலும் சரி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழலில் தற்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கல்லூரிகளிலும் மற்றும் அனைத்து மாணவிகளும் செல்போன் பயன்படுத்தக்கூடியவர்கள் காவல் உதவி செயலியை அவர்கள் தங்களது செல்போனில் பதிவிறக்க செய்ய வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். குறிப்பாக இந்த செயலியானது அவசர காலங்களில் சிவப்பு நிற அவசரம் என்ற பட்டனை அழுத்தும் போது பயனாளர்கள் விவரம் மற்றும் தற்போதைய இருப்பிடம் விவரம் மற்றும் வீடியோ கட்டுப்பாட்டு அறைக்கு கொண்டு சேரும். உடனடியாக காவல்துறையினர் அவசர சேவையை வழங்குவார்கள் எனவும் அவர் பதிவிட்டிருக்கக்கூடிய இந்த கருத்தின் வாயிலாக அவர் பதிவிட்டிருக்கிறார். மாணவிகள் காவல் உதவி செயலியை தங்கள் செல்போன்களில் பதிவிறக்கம் செய்வதை அனைத்து கல்லூரிகளிலும் உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். குறிப்பாக இந்த செயலியானது கூகுள் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப்பிள் ஸ்டோரில் இலவசமாக பதிவிறக்கம் செய்யலாம் எனவும் அவர் தனது எக்ஸல பதிப்பில் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழகத்தின் மாணவி, அதாவது பொறியியல் மாணவி இந்த பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாகிய சம்பவம் தமிழகத்தை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழலில் இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு சார்பாக அனைத்து கல்லூரிகளிலும் இருக்கக்கூடிய மாணவிகளுக்கு வேண்டிய கவுன்சிலிங் வழங்க வேண்டும் என தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் இப்ப தற்போது அனைத்து மாணவிகளும் செல்போன் பயன்படுத்தக்கூடியவர்கள், குறிப்பாக கல்லூரியில் பயிலக்கூடிய மாணவிகள் மட்டுமல்லாமல் பணிபுரியக்கூடிய பெண்கள் மற்றும் பள்ளிக்கு செல்லக்கூடிய பெண் மாணவிகள் உள்ளிட்ட அனைத்து செயலியானது தற்பொழுது பதிவிறக்க செய்ய வேண்டும் என்று தமிழக அரசு சார்பாக கேட்டுக்கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. மோகன்.
விரிவான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சாமுவேல் எபினேசர்.